வணக்கம் jaya tv viewers, நம்மளுடைய விரதம் எல்லாமே முடிஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பிடிச்ச கைமணத்தில் அட்டகாசமான நான்வெஜ் இன்றைக்கும் செய்ய போகிறோம். அதுவும் டிஃப்ரெண்ட்டான வேலை. என்ன நான்வெஜ், என்ன ரெசிபி, இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. அண்ட் இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு இந்த வேர்ஷனில் நான் செய்ய போகிறது ஒன்று நல்லாவே தெரியும், இன்னொன்று தெரியவே தெரியாது. ஸோ காடையை வச்சு நீங்கள் நிறைய ரெசிபி பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் வந்து kaadai 65 தான் பண்ணுவாங்க. இல்லைனா காடையை வச்சு ஒரு குழம்பு வைப்பாங்க. இல்லைனா மேபி காடையை வச்சு ஒரு கபாப் நான் பார்த்ததில்ல பெருசாக. ஸோ மேக்ஸிமம் நான் காடைன்னு பார்த்தாலே ஒரு ரோஸ்ட்டு, இல்லை ஒரு குழம்பு, இல்லைனா வந்து ஒரு லைக் 65 இப்படி தான் பண்ணுவாங்க. நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு மாங்காய் ஊறுகாயை வச்சு மாங்காய் kaadai roast பண்ண போகிறோம். ரொம்ப வந்து டேங்கியாக புளிப்பாக ரெண்டு மேஜிக் சேர போகிற ஒரு விஷயமா இது இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு kaadai வந்து pichipotta kaadai. So pichipotta kaadai நார்மலாக வந்து நம்ம நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அந்த ரெசிபியை குயிக் அண்ட் ஈஸியாக வீட்டில் எப்படி செய்கிறது, இந்த ரெண்டு ரெசிபி தான். முதல் ரெசிபி நம்ம பார்க்க போகிற மாங்காய் kaadai roast செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இங்கே நான் இப்போ கடாயை வச்சுருக்கேன். அதில் நம்ம லைக் தேவையான எண்ணெயை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வடகத்தை சேர்த்துக்க போகிறோம். வடகத்தை சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுடைய அன்னாச்சி பூ, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் பட்டை, அதுக்கப்புறம் பிரியாணி இலை. ஸோ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான கருவேப்பிலை, மசாலாஸ் கொஞ்சம் ஸ்லோ குக் ஆகிட்டா நல்லாயிருக்கும். இந்த kaadai எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேங்கி டேஸ்ட்டில் அந்த ஊறுகாயோட ஒரு நாச் அதிகமாகும். அது எஸ்பெஷலி அதை நம்ம ஸ்லோ ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுனால உங்களுக்கு டேஸ்ட்டே வந்து ரொம்ப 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 ஒரு டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்காகவே இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான க்ரீன் சில்லி. ரொம்ப நாள் கழித்து புது சட்டியை நல்லா ரெடி பண்ணி அதில் குக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ரெசிபியில் மட்டும் கொஞ்சமாக ஆயில் எக்ஸ்ட்ரா சேர்ப்போம். ஏன்னா புது சட்டி ஆயிலை குடிக்கும். நீங்கள் உங்களுக்கும் நிறைய வாட்டி யூஸ் பண்ண பார்த்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நான் போட்ட ஆயில் எவ்வளோ எனக்கு இருக்கணுமோ அதை விட ரொம்ப கம்மியாயிடுச்சு. அந்த அளவுக்கு சட்டி ஆயிலை குடிச்சிட்ருக்கு. அண்ட் சுடு சட்டின்றதுனால ரொம்ப சூப்பராக. அதேமாதிரி சட்டியோட சவுண்டு பார்த்துக்கோங்க. இந்த சவுண்ட் வந்துன்னா நல்லா சுடுபட்டுருக்குன்னு அர்த்தம். எப்படி ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் நீங்கள் லைக் ஒரு கட்டையோ இல்லைனா ஒரு கரண்டியோ வச்சு பண்ணும்போது ஒரு சவுண்ட் வரல, டிங் டிங் டிங்னு, அந்த சவுண்டு எந்த சட்டியில் வருதோ அந்த சட்டி ரொம்ப நல்ல சட்டின்னு அர்த்தம்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாங்காய் காடைக்கு தேவையான வெங்காயத்தை ஆட் பண்ண போகிறோம். வெங்காயத்தை ஆட் பண்ண பார்த்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கையில் மசிச்சு விட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து தனித்தனியாக வந்து குக் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள். ஸோ காடையை பற்றி எப்படி எப்படிலாம் நம்ம குக் பண்ணலான்றதை பார்த்தோம். ஸோ அதில் வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து ரொம்ப காமனாக இருக்கும் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதேமாதிரி இன்னொரு ரெசிபி, பியூட்டிஃபுல்லான ரெசிபி ஒன்று வந்து எனக்கு ரொம்பவே வந்து க்ளோஸ் டு ஹார்ட்னு சொல்லலாம். ஸோ காடை முட்டை இருக்குல்ல, அதை எடுத்து காடை உள்ளே ஸ்டஃப் பண்ணி பண்ணுறது நம்ம லாங் பேக் கைமணத்தில் அதுவும் நம்ம பண்ணியிருந்தோம். அது வந்து ரொம்பவே வந்து ஒரு யூனிக் ரெசிபின்னே சொல்லலாம். அண்ட் காடை வந்து இப்போதைக்கு உள்ள டைமிங்கில் ஒரு ஒன் ஆஃப் the like பேர்ட்ன்றதை தாண்டி ஒரு லைக் டிஃப்ரெண்ட் மீட்டுன்னு சொல்லலாம். அதில் வந்து நீங்கள் நிறைய பேர் மிஸ்டேக் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த காடையோட போன் கீன் எல்லாத்தையுமே வந்து இது நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது. காடையோட போனை முதல் கொண்டு நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அண்ட் இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் இந்த மீட்டை பற்றி என்னென்னா, ரொம்பவே டெண்டராக ஜூஸியாக இருக்கக்கூடிய மீட்டில் இதுவும் ஒன்று. நம்ம இப்போ ஆனியன் நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் ஊறுகாயில் இருக்கக்கூடிய எண்ணெய், நெக்ஸ்ட்டு இந்த ஊறுகாயில் இருக்கக்கூடிய எண்ணெய். நம்ம ஊறுகாய் பாட்டில்லாம் இருந்ததுன்னா அதுக்கு மேலே எண்ணெய் நிற்கும் இல்லையா, அந்த எண்ணெயை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோம். இது சேர்த்ததுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஃப்ளேவர் போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கணும். அண்ட் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு பேசிக்காக நம்ம காடையில் பண்ணுறோம். நீங்கள் சிக்கனில் வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லைனா எந்த மீட் நம்ம காடையோட சிக்கனோட கன்சிஸ்டன்சியில் இருக்கோ அந்த கன்சிஸ்டன்சி தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் குக்கிங் மட்டும் தான் டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஆனால் பேஸ் மசாலா தொக்கு கிக்கு எல்லாமே சேமாக தான் இருக்கும். இது எது கூட நல்லா போகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டிலாக இருக்கக்கூடிய வெத்து சாம்பார் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நார்மல் சாம்பார், இது கூட ரொம்பவே நல்லா போகும். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஃப்ளேவர் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ணுறோம். தக்காளி ஆட் பண்ண உடனே அதுக்கு தேவையான உப்பு.
ஸோ இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். நம்ம இது வரைக்கும் சில்லி பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான சிக்கன் மசாலா, அப்புறம் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. நம்ம முதல்ல குக் பண்ண பார்த்து எல்லா சிக்கனையும் நம்ம இதிலே போட்டு குக் பண்ணிக்க போகிறோம். ஒரு ரெண்டே ரெண்டு சிக்கன் குக் ஆனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் தான் நம்ம பிச்சு போட்டு சிக்கன் பண்ண போகிறோம். நீங்கள் இன்கேஸ் இது பண்ணாமல் பண்ணுறீங்கன்னா வேக வச்சு கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மாங்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு ஊறுகாய் எடுத்திருக்கேன், அதை நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம இதில் காடையை ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த மசாலா வந்து காடையில் நல்லா முழுகி குக் ஆகிற அளவுக்கு ரொம்ப நிறைய ஊற்ற தேவையில்ல, பட் மாடரேட்டாக ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் தான். பட் ஆனால் காடைன்னு பார்த்து உங்களுக்கு அந்த ஹோலாக சாப்பிட்டா எஃபெக்ட் கிடைக்குன்றதுனால நான் அப்படியே ஹோலாக போட்டிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் கட் பண்ணி போடுறீங்கன்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் குக்கிங் டைமிங் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஹோலாக போட்டு எஸ்பெஷலி இந்த ஊறுகாய் மசாலா எல்லாமே உள்ளே போய் குக் ஆகிடுன்றதுனால நீங்கள் டேஸ்ட் பண்ண பார்த்தே நல்லாயிருக்கும். ஆனால் இதை நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் ஸ்லோவில் லாங் டைம் குக் பண்ணணும் ஒரு சைடு, அதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பிட்டு அதேமாதிரி நம்ம குக் பண்ண போகிறோம். வாவ், நான் ஆல்ரெடி நடுவில் வந்து இன்னொரு வாட்டி திருப்பி விட்டுட்டேன். ஸோ காடை நேரத்துக்கு சூப்பராக குக் ஆகிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம கவர் பண்ணி குக் பண்ணுறோன்ற அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு பேனில் போட்டு அப்படியே டாஸ் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். அண்ட் அதில் பெப்பர்ஸ் அதெல்லாமே போட்டு நல்லா டாஸ் பண்ணோன்னா அப்படியே சுண்டி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இதை நம்ம இந்த சைடில் எடுத்து வச்சுட்டு நம்ம நான்ஸ்டிக் பேனில் டெம்பரிங் மட்டும் போட்டுட்டு இதை நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபைனல் டச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபைனல் டச் இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் அதே மாதிரியே ஃபினிஷ் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் உங்களுக்கு இந்த லாஸ்ட் டெம்பரிங் போட்டு அதை டாஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா தான் வேறு மாதிரி இருக்கும். இதில் நான் கொஞ்சம் வடகம் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, இடித்த பூண்டு இருக்குது. அண்ட் ரொம்ப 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 கம்மியாக அந்த ஸ்டேஜில் வந்து ஊறுகாய் ஆட் பண்ணால் போதும். நிறைய ஊறுகாய் தேவையில்லை, அதில் இருக்கிறதே கரெக்டாக இருக்கும். இதை டெம்பரிங் மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம திருப்பி காடையை போட்டு அப்படியே ஸ்லோ ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். And pepper side by side add பண்ணிக்கலாம். ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்ணெய்.
எப்படி சட்னிலாம் செஞ்சால் தாளிப்பு போடுறோமோ அந்த மாதிரி இந்த ஒரு டிஷ்ஷு செஞ்சால் இந்த மாதிரி ஒரு தாளிப்பு போட்டு அப்புறம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சமாக தான் வடகம், நிறையெல்லாம் தேவையில்லை. ஏன்னா வடகம் நிறைய போட்டாலும் உங்களுக்கு வந்து ஒரு பிட்டர் டேஸ்ட் வந்துடும். ஸோ வடகம் சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை. இப்போ இன்னும் கொஞ்சம் க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்த இடித்து வச்ச பூண்டு. இதுதான் நம்ம தடுக்கா. தடுக்கானா தாளிப்பு. ஸோ இப்போ என்னென்னா இது வந்து உங்களுக்கு இன்னொரு இன்ஸ்டன்ட் ஃப்ளேவரை பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் மட்டும்தான் நம்ம அதில் பூண்டு சேர்த்துருக்கோம். இந்த பூண்டு அந்த ஃப்ளேவரை இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போயிடும். அண்ட் இது நீங்கள் ஸ்லோ ரோஸ்ட் பண்ண பார்த்து இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த பூண்டை இடித்து போட்டாலே அந்த ஃப்ளேவர் வேறு மாதிரி. இதில் நம்ம தோலோடு தான் இடித்து போட்டிருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்மளை சைடில் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா தலைவனை, அவனை மசாலாவை மட்டும்தான் போட போகிறோம். பேன் நல்லாவே ஹாட் ஆகிடுச்சு. நம்ம மசாலாவோட சேர்த்து காடையே இறக்கிடுவோம். இப்போ தான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பெப்பரே நம்ம ஆட் பண்ணுறோம். ஃபினிஷிங்லேயும் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், அந்த மசாலா அதோடு சேர்ந்து அப்படியே ரோஸ்ட் ஆகுது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு தேவையானது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ரோஸ்ட் பண்ண பார்த்தா அடிக்கடி மிளகுத்தூளை இந்த மாதிரி மலைச்சாரல் மாதிரி போட்டு ரோஸ்ட் பண்ணணும். ஸோ நம்ம போட்ட தொக்கு எல்லாமே திரண்டு அழகாக அந்த காடைக்கு மேலே ஒரு கோட்டிங் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படி டாஸ் பண்ண பார்த்து அந்த மசாலாலாம் அதோட திரண்டு திரண்டு வரணும். நம்மளுடைய எக்ஸலண்ட்டான மாங்காய் kaadai roast ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டிஷ் நம்ம பிச்சு போட்ட காடைக்கு 2 காடையை கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, தண்ணியில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். ஸோ அதை நான் எப்படி கட் பண்ணணுன்றதை உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இதை நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லெக் மட்டும் தனியாக வந்துடும். அந்த லெக் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவும் ரெண்டும் தனித்தனியாக வந்துடும். ஸோ இது வந்து ரொம்ப லைக் இன்னும் ஈஸியான ப்ராசஸ். அண்ட் இது வந்து நிறைய பேருக்கு பிச்சு போட்டதாக இருந்தாலுமே சரி, இது ஹோலாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். அது உங்களுடைய பர்சனல் சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி. பட் பிச்சு போட்ட காடைனா எப்படி பண்ணுவாங்கன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளெஷ் இந்த மாதிரி கையில் எடுத்திங்கனாலே அழகாக வந்துடும். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃப்ளெஷ்ஷாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கையில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பாதி காலை ஃப்ளெஷ்ஷாகவும் பாதி காலை இப்படியே வச்சுட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி பிச்சு போட்ட காடைக்கு கரெக்டாகவும் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வெறும் மீட்டை மட்டும் எடுத்துருவாங்க. அப்போ மீட்டை மட்டும் எடுக்க பார்த்து போனில் இருக்கிறது வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த போனில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மீட்டையும் நீங்கள் மென்று சாப்பிட்லாம் காடைன்னு பார்த்து. ஸோ அதனால் அதையும் நீங்கள் ஒரு சைடில் வச்சுக்கோங்க. அதே ப்ராசஸை நம்ம ரிப்பீட் பண்ணுறோம். இங்கே பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பீஸு, இந்த மாதிரி லெக்கு ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இந்த கழுத்தை இப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா தனியாக அந்த மாதிரி வந்துடும். வந்த உடனே இதை இந்த மாதிரி புட்டு வச்சுருங்க. பிச்சு போட்ட காடையாக இருந்தாலுமே சரி, அதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். அந்த மீட்டு, அப்புறம் போனில் நீங்கள் எவ்வளோ மீட்டு விடுறீங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் குக்கிங் பிளான் பண்ணணும். இப்போ நம்ம அந்த பிரெஸ்ட்டையும் இந்த மாதிரி பிச்சுக்கிறோம். இதுவும் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அந்த பிரெஸ்ட்டை கையில் இப்படி எடுத்துகிட்டு இந்த விங்ஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தனியாக இப்படி வச்சுருங்க. இதை நீங்கள் அப்படியே கையிலே ஒன்றும் பாதியமாக பிச்சு போட்டுடலாம். சில பேருக்கு போன் பிடிக்காதுன்னா நீங்கள் வெறும் மீட்டை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த போன்லேயும் பிடிக்குன்றதுனால நான் அந்த போன் லெக்கில் ஸ்பெஷலி யூஸ் பண்ணுறேன். நான் மேலே இருக்க பிரெஸ்ட் போன் பெருசாக பிடிக்காது. ஸோ அதில் வந்து மீட்டை நீங்கள் நல்லாவே எடுத்துகிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும். ஸோ இதில் வந்து விங்ஸை மட்டும் வைங்க. விங்ஸ் வந்து டெஃபினட்டாக மீட் இருக்கும். அதனால் விங்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த சென்டர் போன் வந்து ஒன்றுக்கு உதவாது தான். அதில் மீட் இருக்கான்றதை பார்த்துட்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி கையில் உருவிட்டிங்கன்னா வந்துடும். ஸோ இது நம்மளுக்கு தேவைப்பட போகிறது இல்லை. இதை நம்ம சைடில் எடுத்து வச்சிடலாம். சேம் இதே மாதிரி இன்னொரு காடையை நம்ம செஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம இப்போ காடையை சூப்பராக பிச்சு எடுத்துட்டோம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இதை டாஸ் பண்ணுறதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காடைக்கு மேலே தூவுறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். ஸோ நான் இதில் சிக்கன் மசாலா வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணோம். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா அண்ட் நிறைய பெப்பர். இது நல்லா ஆனால் மிக்ஸ் ஆகிருக்கணும். அப்போ தான் நீங்கள் டோஸ்ட் பண்ண பார்த்து கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக ஒரு டச் இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். இப்போ இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு, எடுத்தோடனே மசாலா போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த காடையில் கொஞ்சமாக எண்ணெயை போட்டு அதில் கொஞ்சம் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேனில் போட்டு குக் பண்ணணும். குக் பண்ண பார்த்து மேலே அந்த பவுடரை ஆட் ஆன் பண்ணணும். ஸோ இப்போ அந்த காடையை எடுத்து வச்சுட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பவுடர் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு மேஜிக் சேர்க்க போகிறோன்னு சொன்னோம்ல, இந்த டைமில் தான் அந்த மேஜிக் சேர்க்க போகிறோம். Magic is nothing but lemon. இந்த ஸ்டேஜில் நீங்கள் லெமன் சேர்க்க பார்த்து வேறு மாதிரி ஒரு டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட்டுக்கு காடைக்கு லெமன் ஆட் ஆன் பண்ணும். நிறையவும் தேவையில்ல, லெஸ் ஜஸ்ட் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சருக்கு இருந்தாலே போதும். இப்போ கொஞ்சமாக இந்த காடைக்கு தேவையான உப்பு. இந்த மசாலாவை நம்ம 2 வாட்டி ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வாட்டி ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுட்டு எண்ணெயை வச்சு இதை ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு வாட்டி இந்த பவுடரை ஆட் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு பேனாக வச்சுக்கலாம். இப்போ இந்த காடைக்கு தேவையான எண்ணெய், கருவேப்பிலை சில்லுன்னு ரொம்ப நிறைய தேவையில்லை, சும்மா ஒரு 2 கொத்து இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுடலாம். Last but not the least chilli powder எண்ணெயிலே போட்டுருங்க. இப்போ ஒரே இடத்துல எல்லாத்தையும் போட்டுறாதீங்க, தனித்தனியாக பிரித்து போடுங்க. ஸோ இது நீங்கள் ஸ்லோவாக குக் பண்ணிக்கிட்டே இருக்க பார்த்து மீதி இருக்கக்கூடிய மசாலாவை நீங்கள் ஆட் பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் குக் பண்ண கலரு அந்த காடையில் தெரியணும். இங்கே பாருங்கள், நல்லா அழகாக ரோஸ்ட் ஆகி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து பர்ஃபெக்ட் ஸ்டேஜ் ரெண்டாவது வாட்டி நீங்கள் மசாலா ஆட் பண்ணுறதுக்கு. இது வந்து கொஞ்சம் கைவிடாமல் தான் நீங்கள் டாஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் அசந்து வச்சுட்டு போயிட்டு வரலாம்னு நினச்சிங்கன்னா அடியிலலாம் பேர்ன் ஆகிடும். அண்ட் ஒரு சைடு மட்டும் குக் ஆகிருக்கும், ஒரு சைடு குக் ஆகாமல் ஆகிடும். அண்ட் எண்ணெய் இருக்கிறதுனால மீட்டோட சேர்த்து இது பண்ண பார்த்து உங்களுக்கு கிறிஸ்பி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த டைமிங்கில் லாஸ்ட் டச்சுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
அருமையான kaadai almost ready. Last but not the least off பண்ணிவிட்டு பெப்பர் பவுடரை இப்போ லாஸ்ட்டில் இறக்க, அது வந்து நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி அப்படி மலைச்சாரல் மாதிரி சேர்த்து விட்டுட்டிங்கன்னா வேறு லெவலில் நம்மளுடைய pichipotta kaadai ready ஆகிடுச்சு. ஸோ நம்மளுடைய சூப்பரான ரெண்டு டிஷ்ஷும் நம்ம கையிலே இருக்குது. முதல்ல நம்ம மாங்காய் kaadai roast ட்ரை பண்ணலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த தொக்கு, அது கூட இந்த ஊறுகாய், இது எல்லாமே சேர பார்த்து பயங்கரமான ஒரு மேஜிக் க்ரியேட் ஆகுது. ரொம்ப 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 ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்ஸ் அண்ட் யூனிக்கான ஃப்ளேவர்ஸ். அண்ட் இது நீங்கள் சாப்பிட பார்த்தே வந்து இந்த கடைசியில் ஆஃப்டர் டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களே, இன்னும் நீங்கள் சாப்பிடணும் போல் ஒரு தன்மையை தூண்டக்கூடிய ஒரு டிஷ் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்மளுடைய pichipotta kaadaiயை ட்ரை பண்ணலாம். இதுவும் அல்டி. இன்கேஸ் நீங்கள் தனியாக பாயில் பண்ணுறது டைம் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு காடையும் இதே மாதிரி போட்டு குக் பண்ணிவிட்டு அது மசாலா எல்லாமே எடுத்துகிட்டு பிச்சு போட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இந்த பவுடர் நீங்கள் எது கூட வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் சிக்கன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு எது வேணாலும் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இதேமாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from chef Saravanan. Tata.